மீண்டும் ஒரு குடிகார மனிதன், அவன் குடிப்பழக்கத்திலிருந்து விடுதலையாக விரும்பினானாம். அவனுக்கு என்ன செய்தாலும் அதிலிருந்து விடுதலை பெற முடியாத நிமித்தம் ஒரு நாளைக்கு ஒரு சபையில் இருந்த ஒரு போதகரை போய் சந்தித்தானாம். அவனுடைய பெயர் ராமசாமி. ராமசாமி என்ற மனிதன் இந்த போதகரிடத்தில் போய், ஐயா, எவ்வளோ பிரயாசம் எடுத்துட்டேன், என்னுடைய குடி பழக்கத்தை விட்டு நான் விடுதலை பெற முடியவில்லை, எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்கள் என்று அந்த பாதிரியாரை பார்த்து கேட்டானாம். அவர் அவனோடு கூட உட்கார்ந்து பல மணி நேரங்கள் செலவழித்து அவனுக்கு பல ஆலோசனைகளை கொடுத்து அந்த ஆலோசனையின் முடிவில் அவனை பார்த்து கேட்டாராம், நீ ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறாயா என்று கேட்டாராம். அந்த மனிதன், இல்லை, நான் இன்னும் ஞானஸ்தானம் எடுக்கவில்லை என்று சொன்னானாம். உடனடியாக அந்த பாதிரியார் சொன்னார், வா, உனக்கு நான் ஞானஸ்தானம் தருகின்றேன், ஞானஸ்தானம் தந்தவுடன் உன்னுடைய வாழ்க்கையில நிச்சயம் ஒரு மாற்றம் ஏற்படும் என்று சொன்னாராம். ஆகையால் தண்ணீருக்குள் அவனை கொண்டு போய் நிற்க வைத்து அந்த தண்ணியில் அவனை 3 முறை முக்கி எடுத்தாராம். 3 முறை முக்கி எடுத்த பின்பதாக அவன் மீண்டும் வேலை வந்த பின்பதாக அவனை பார்த்து சொன்னாராம், இனி நீ ராமசாமி அல்ல, இன்றையிலிருந்து நீ ஒரு யோசேப், நீ ஒரு புதிய சிருஷ்டிப்பு, இன்றிலிருந்து உனக்கு குடி பழக்கம் இல்லை, தேவன் உன்னை ஒரு புதிய சிருஷ்டிப்பாக மாற்றியிருக்கின்றார் என்று அவனை பார்த்து சொன்னாராம். உடனே இந்த யோசேப் என்ற மனிதனுக்கு மிக சந்தோஷமா, பரவாயில்ல, இந்த அனுபவம் ரொம்ப நல்ல ஒரு அனுபவமா இருந்தது, 3 முறை என்னை முக்கி எடுத்துட்டார் என்று மிக சந்தோஷத்தோடு அவன் வீட்டுக்கு திரும்பி சென்றானாம். வீட்டுக்கு திரும்பி செல்லுகின்ற அந்த வழியில் பக்கத்தில் இருந்த டாஸ்மாக் கடையில நின்று ஒரே ஒரு பிராண்டி பாட்டில் மாத்திரம் அவர் வாங்கி கொண்டு அவர் வீட்டுக்கு போனாராம். வீட்டுக்கு போன உடனே ஒரு பக்கெட்டு தண்ணி எடுத்து இந்த பிராண்டி பாட்டிலை எடுத்து 3 முறை தண்ணியில முக்கினாராம். முக்கின பின்பதாக அந்த பிராண்டியை பார்த்து சொன்னாராம், நீ இன்றைக்கு ஒரு புதிய சிருஷ்டிப்பு, இனி நீ பிராந்தி அல்ல, இன்னிலிருந்து நீ ஆப்பிள் ஜூஸா இருக்கின்றாய் என்று அவன் பார்த்து சொன்னாராம். இதுதாங்க ஒரு மனம் திரும்புதல் இல்லாம ஞானஸ்தானம் எடுக்கும் பொழுது வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்படுவதில்லை. பலர் இந்த ஞானஸ்தானத்தை இப்படியாக செய்கின்றார். அப்படின்னா அந்த இரண்டிற்கும் ஒரு வித்தியாசம் என்னன்னா, அவங்க ஞானஸ்தானம் எடுக்கிற வரைக்கும் ஒரு காஞ்சு போன ஒரு பாவி, ஞானஸ்தானம் எடுத்த பிறகு ஒரு நனைஞ்ச பாவி. அதுதான் வித்தியாசம். ஞானஸ்தானம் எடுப்பதற்கு முன்பதாக நம்மளுடைய வாழ்க்கையில நடைபெற வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு சம்பவம் இந்த மனம் திரும்புதல் என்ற ஒரு அனுபவம் இருக்கணும். அந்த அப்போஸ்தலர் நாட்களில், ஆதி சபை நாட்களில் தேவ வார்த்தை, தேவனுடைய சுவிசேஷம் அறிவிக்கப்பட்ட பொழுது கேட்டவர்கள் அவருடைய இருதயத்தில் குத்தப்பட்டு, நான் ஒரு பாவி, என்னத்தை செய்யணும் என்று அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது தெளிவாக அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆலோசனை, முதல் நீங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற பாதையிலிருந்து நீங்கள் திரும்பி தேவனை நோக்கி உங்களுடைய வாழ்க்கையை திருப்பின பின்பதாக ஒவ்வொருவரும் ஞானஸ்தானம் எடுக்கணும் என்று அங்கே அழகாக நாம் பார்க்கின்றோம்.